செய்திகள் வாசிப்பது நித்யா. புவனகிரி அருகே தலக்குளம் கிராமத்தில் தனிநபர் கட்டிய அங்காள பரமேஸ்வரி கோவில் திருவிழா. கடலூர் மாவட்டம் புவனகிரி அடுத்த தலைக்குளம் கிராமத்தில் சுமார் 81 அடி அங்காள பரமேஸ்வரி அமைந்துள்ள நிலையில் இதன் வரலாறை சற்று காண்போம். புவனகிரி சுமார் 8 கிலோமீட்டர், வடலூரில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி இது உருவான கதையை சற்று காண்போம். தலைக்குளம் கிராமத்தில் கலியமூர்த்தி மனைவி கல்யாணி இவர்களுக்கு மூத்த மகனாக பிறந்தவர் சிவகுமார். ஆரம்ப காலத்தில் தனது தந்தையார் தொழிலான கோயில் திருவிழாக்களில் பம்பை உடுக்கை அடிப்பது இவரது தொழிலாகும். சிவகுமார் இவரது தந்தை கூடவே செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு வடலூர் அருகே காட்டாண்டிக்குப்பம் கிராமத்திற்கு கோவில் திருவிழாவிற்கு கச்சேரிக்கு சென்றனர். இரவில் கச்சேரி முடித்துவிட்டு சிவகுமார் அங்காளம்மன் கோவில் குளக்கரை அருகே வேப்ப மரத்தின் கீழ் சிவகுமார் படுத்திருந்த நிலையில் நாகப்பாம்பு அவரது உடம்பில் சுற்றி கொண்டதாம். அதிலிருந்து இவர் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தும் பலிக்க தொடங்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் 26 ஆண்டு காலமாக குறி சொல்ல தொடங்கியுள்ளார். தலைக்குளம், வடலூர், புவனகிரி, சிதம்பரம் உள்ளிட்ட பல்வேறு கிராம பொதுமக்கள் தான் அமைக்கப்பட்ட சிறிய அங்காள பரமேஸ்வரியை வழிபடத் தொடங்கினார். அருள்வாக்கு சொல்ல சொல்ல மக்கள் கூட்டமும் அலைமாத தொடங்கியது. கடந்த 26 ஆண்டு காலமாக சுடுகாட்டில் வேல்வழி பூஜை மற்றும் பரிகாரம் நடைபெறும். அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் குறி சொல்ல தொடங்கி அங்காள பரமேஸ்வரிக்கு இரவு 12 மணி அளவில் தாலாட்டு நடைபெறும். இதில் உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் பக்தர்கள் வர தொடங்கியுள்ளனர். அதோடு தொழில், குழந்தை பாக்கியம், பில்லி சூனியம் உள்ளவர்கள் இந்த கோவிலுக்கு வந்தவுடனே சாமியாட தொடங்கி விடுவார்களாம். 3 அமாவாசை கோவிலுக்கு வந்தால் அனைத்து குடும்ப பிரச்சனை மற்றும் கணவன் மனைவி பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வருமாம். இதனால் இந்த விஷயங்கள் பொதுமக்கள் காதில் பட தற்பொழுது சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கோவிலுக்கு வர தொடங்கினர். இன்று தீமிதி திருவிழா தொடங்க நிலையில் முன்னதாக சிவகுமார் காலை 10 மணி அளவில் சிவகுமார் குரத்தி வேடமிட்டு வீடு வீடாக சென்று குறி சொல்ல தொடங்கினார். இதனைத் தொடர்ந்து சுமார் 6 மணி அளவில் குடல் புடுங்கி திருவிழாவை ஒட்டி சுமார் 21 அடி அங்காள பரமேஸ்வரி தத்துவமாக மண்ணால் பொம்மை செய்து குடல் புடுங்கி திருவிழா நடைபெற்றது. இதில் பெரும் திரளானோர் பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
காரணம் நாமே சுவாமிக்கு செலுத்தக்கூடிய மிகப்பெரிய சாநித்தியம் இந்த ஆலயத்தில் மட்டும்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.